அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ICBM ஏவுகணை கொரம் ஷஹர் 5 என்று சொல்லி பெயரால வந்து கொண்டு சொல்லப்படுற இந்த ஏவுகணை ஈரான் பரிசோதனை செஞ்சு வெற்றிகரமாக வந்து கொண்டு இதை பரிசோதனை செஞ்சு வந்து முடிச்சிருக்கிற. இதனுடைய எடை எடுத்தன்னு சொல்லி கேட்டால் 2 டன் எடை கொண்ட வந்து கொண்டு வலிமையான வந்து இந்த ஏவுகணையானது அணு ஆயுதங்களையும் சுமந்து சென்று கண்டம் விட்டு கண்டம் தாவி அதனுடைய இலக்க அதி துல்லியமான வந்து முறையில் வந்து தாக்க வல்லமை பெற்ற வந்து ஏவுகணையாகவும் இது கருதப்படுகிறது. ICBM அதாவது இன்டர்கான்டினென்டல் பேலஸ்டிக் வந்து மிசைல். இந்த ஏவுகணை ரேடார்ட வந்து கொண்டு கண்களுக்கும் வந்து கொண்டு அகப்படாமல் மொழியினுடைய வேகத்தையும் விட வந்து கொண்டு ஃபாஸ்டாக வந்து இது சென்று அதனுடைய இலக்கை வந்து கொண்டு அது துல்லியமான வந்து முறையில் இது நிச்சயமாக வந்து தாக்க வல்லமை பொருந்திய ஒரு ஏவுகணையாகவும் சர்வதேச போரியல் ஆய்வாளர்களால் வந்து சுட்டி காட்டப்பட்டது. 12,000 கிலோமீட்டர்களை கடந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா ஈரானினுடைய வந்து கொண்டு எதிரி நாடுகளுக்காக வேண்டிய இது செய்தப்பட்ட வந்து கொண்டு ஒரு ஏவுகணையாகவும் இந்த ஏவுகணை வந்து கருதப்படுகிறது. வருகிற காலத்தில் இந்த வகையான ஏவுகணைகளை வந்து கொண்டு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் வந்து கொண்டு இலக்குகளை வந்து கொண்டு ஈரான் மீண்டும் ஒரு யுத்தம் ஒன்று வந்தால் அந்த யுத்தத்தில் வந்து கொண்டு இந்த ICBM வந்து ஏவுகணையை பாவிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே வந்து இருக்கிறது. பெயர் குறிப்பிடாத பல ஏவுகணைகள் வந்து ஈராண்ட இருப்புல வந்து இருக்கிற நிலையில அந்த ஏவுகணைகள் இன்னும் வரையும் வந்து கொண்டு எந்த ஒரு யுத்த காலத்திலையும் வந்து ஈரான் பாவிக்காத வந்து நிலையில் ICBM வந்து கொண்டு வளர்ச்சியானது ஈரானுக்கு யுத்தத்தில் வந்து கொண்டு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாகவும் வந்து கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.